இது பல்லவன் சாலை. இங்கே நடந்து செல்வதற்கென்று தனியாக பாதை அமைத்துள்ளார்கள். குறுகிய நடைபாதை தான். அதை தான் நான் வீடியோவாக எடுக்கிறேன். அருகாமையிலேயே தொன்போஸ்கோ ஸ்கூல் இருக்கிறது. அதனுடைய கேட்டு தான் இங்கே இருக்கிறது. இப்படி திறந்த இடமும் இருக்கிறது. நடைபயிற்சிக்காக இந்த இரவு தொன்போஸ்கோ பல்லவன் சாலை வழியாக அந்த வாசல் வரை வந்து இப்பொழுது திரும்பி போய்க் கொண்டிருக்கிறேன். விளக்குகளால் ஒளிவிடும் சாலை, மரங்களும் அழகாக இருக்கிறது.